உன்னுடைய விரலுக்கால் தெரிந்து விட்டது.
ஆனா அவன் மொழி இருக்குது பாரு.
டேய் ஏய் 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 காலை காமிடா.
காலகாட்டே
ஏய் ஐயோ ஏய், எப்பா கோவம் வந்தா காலை பார்த்துக்கோ. இப்ப எதுக்கு நீ அடிக்கிறா? ஏமா இவனை ஓனு பார்த்தாங்களா வேணான்னு பார்த்தாங்களா தெரியலையா?
என்னன்னு தெரியலையா? எந்த நேரத்துல வரான்னு தெரியல.
ஏய், இவன் காலில் இருந்திருக்க காய்ப்பை பார்த்தா, அட காலில் வீர கண்டவன் இவன் காலில் இருக்க காய்ப்பை பார்த்தா என்ன உருவம் தெரிகின்றது?
பார்த்தாங்க எப்படிங்க?
என்னை போல ஒரு அரசன் சராசந்தனாகப்பட்டான்.
ஆமா,
காலில் இருந்திருக்கிற வீரகண்டம் வீர வெண்டையம்.
வேற வண்டியம்.
இந்த வெண்டையமாப்பட்டது அரசன் மட்டும்தான் இவன் ஆகப்பட்டது.
ஆமாங்க. ஆ ஆ
அதை போல என்னை போல இவன் வெண்டையமானது அணிந்து அந்த வெண்டையமான ஒன்றோடு ஒன்று உராய்ந்து அந்த தேய்ந்த காய்ப்பு வீரகண்டமணி காய்ப்பு.
ஆ உராய்ந்து காய்ப்புங்க, காய்ப்பு.
ஏய், இவன் யார் ஒரு கால் எனக்கு தெரிகின்றது.
ஆ ஏய் ஏய் ஓரம் போயிடு.
ஏய் ஓரமை
ஏய் ஏய் ஓரம் போயிடு.
ஏய், இங்க வந்தது எத்தனை பேர்?
3 பேருங்க, 2 பேர் இருக்கிறானு.
3 பேர், 2 பேர்.
ஆனா ஒருத்தவன்
ஓய் 3 பேர் ஒருத்தவங்க பிச்சைக்கார பிச்சைக்கார பிச்சைக்காரன் போய்க்கிறாரு.
இருக்கிறாங்க. அவர் எப்படி நடக்கிறார் பாரு, ஊர்த்தா இருங்க, ஊர்த்தாரி ஆச்ச மாதிரி நடக்கிறான் பாரு.
அவர் கிட்ட வர சொல்ல, கிட்ட வர சொல்றா.
வர சொல்றாரு மகாராஜா சொல்றான். இல்லைன்னா நாங்க பிச்சு போடுவோம்.
ஏய்,
என்ன கேக்குற?
எங்க மகாராஜா வர சொல்லி இருக்கிறார்.
அப்படியா?
ஆமாவா? நான் அப்பயே சொன்னேன், கூத்துக்கு போறோம், நம்ம 2 பேரும் வீட்டுல ஒன்னா தான் வந்தோம்.
வீட்டு பக்கத்திலே இருக்குது.
வாஞ்சா பார்க்க நித்தாதியா, கம்மியா குடியா கம்மியா குடியா என்ன?
வீட்டு பக்கத்திலே இருக்குது ஒயின் ஷாப்.
காணாம மங்கு நான் போதை அதிகமாக வாங்கி எடுக்கிறேன்.
ஆ ஆ
இவனை வந்தவன 3 பேர், 3 பேர் 2 பேர் என்கிட்ட வந்தாங்க.
3 பேர் வந்தானுவ.
சும்மா அப்படியே பருமலை வாடகை வீசுகின்றது.
ஆ
அக்கா உன் கிட்ட வர வர எப்பா இந்த மொப்புக்கு பேர் மொப்பு, ஒரே மொப்பு.
வர வர ஆ மொப்பு நாத்தம். மொப்பு நாத்தம்னா என்ன? ஒரு வேளை மூத்திரங்கிறது பேசுகிறீ நீ?
இவன் கிட்ட வர தேவையில்ல, வரக்கூடாது இவன் கிட்ட.
இவன் கிட்ட வர மாட்டேன் இவன். ஆ ஆ ஆ ஆ ஏ ஒரு 10 அடி தவணு நவுந்துடா.
இவன் என்ன சொன்னாலும் இவன் யாரு, இவன் பேர் என்ன அப்படி எட்ட சொல்ல சொல்றான். தலை எட்ட சொல்ல. ஐயோ
சரி, நீங்க ரெண்டு பேரும் என்ன போட்டுக்கிட்டு என்ன கேக்குறீங்க?
ஆ நாங்க 2 பேரும் ஒண்ணு போடணும்.
என்ன கேக்குறீங்க?
ஆ உன் பேர் என்னன்னு கேக்குறோம்.
பேரு கேக்குறீங்களா?
ஆமா.
அப்பா வருவது வந்தே தீரும், வாராதது வருவதுண்டோ?
ஓஹோ,
அருமைசேர் மகதமன்ன ஆந்தனர் அல்ல நாங்கள்.
அது எனக்கு எப்போ தெரியும்.
தருமருக்கிளைய வீமன்
ஓஹோ,
தனஞ்சயன்
அடடா.
இவனே ஆகும். சரியா போச்சு.
டேய் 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 ஏய், வருவது வந்தே தீரும், வாராது வருவதில்லை.
ஏய் மகாராஜா தீரும் இல்லை.
அருமேஸ்வர் மகடமண்ணா அந்த அல்ல நாங்கள் தர்மருக்கு இளைய வீமன் தனஜன் அவனே ஆகும்.
மகதமண்ணா நாங்கள். ஆமா, இவன் இத சொன்ன நீ யாரு?
நீ யாரா? ஏண்டா அவன் அதே தானே உன் பேர், அதே தானே பேர் எனக்கு தானே.
அட அது
தர்மருக்கிளைய வீமன்
இவன்
இவன்
தனஞ்சயன் இவனே ஆகும்.
இவன்
ஏய் தனஜன் இவன் இவன் யாரா இங்கே மாட்டி வச்சிருக்க கையா?
இவன் இவனை அவனை நீ என்ன காட்டிக்கிற?
உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன? ஏய், உன் பேர் என்ன? இந்த ஆளு என்னமோ வேற பண்ணி பேர் கத்திக்கிறானுமா?
முடிடும் அப்படியே.
ஏய்
இதாயா கேட்டு சொல்றேன்.
ஏய் போவண்டா கடிச்சிரும் அப்படியே.
எங்க ஆளு கோவப்படுத்தாத. கோவப்படுத்தா நாய்க்கு பண்ணி ஒண்ணு வைக்க மாட்டோம் நாங்க. எங்க பிய சொல்றோம் நாங்க.
நாய் கடியா?
இல்லைங்க, ஒண்ணு ஏதோ கோவத்தை சொல்றேன்.
ஏய் சிங்கம் பத்தாத கம்முனு பேர் பேர சொல்லு சொல்லு.
ஆ நீங்க ஏ பேர் சொல்லியா?
அருமைசேர் மகதமன்ன ஆந்தனர் அல்ல நாங்கள்.
அல்ல ஏய் டேய் டேய் டேய்
திருவாணி
திருவாணி
அதான் சொல்லிட்டு உன் பேர சொல்லு.
திருவணி ஆதி கிருஷ்ணமூர்த்தி
ஓடு ஓடு ஓடு.
எம்மா வேகமா வந்து போறாங்க.
ஏய் இது நேரு, இது ஆள் போட்டு வேலை செய்யறாங்க ரெண்டு பேரும்.
ஆள் போட்டு வைக்கிறாங்க உஷாரா.
ஆனா
ஏய் திருவாணி
ஆதி கிருஷ்ணமூர்த்தி சண்டை சண்டை.
சண்டே.
நீ திருவாணி ஆதிகிருஷ்ணன் நீ. ஐ கையா கொட்டி நகச்ச கண்ணி உங்கள் பகத்தே. கையா கொட்டி நகச்ச கண்ணி உங்கள் பகத்தே. ஐ அது மகமலே அது மகமலே.
அட பகத்தன் என்று பேசுறாய் சராசந்த பங்கமாக வீசுறாய், பங்கமாய் வீசுறாய்.
என்ன?
வீசுறது, இந்த கையை காட்டுறது, கையை தட்டுறது
ஆ
ஓ இல்ல இப்போ உன்னால முடியாது.
அதெல்லாம் பழைய காலம். இப்ப முடியாது, முடியாது.
தம்பி இப்படியான வேண்டிடுவேன் எனக்கு சண்டைக்கு வருவேன் என்கிட்ட.
வா, கண்டிப்பா.
ஏய் ஒரு போய் தெரியுமா இவரியா?
ஆ என்னங்க?
ஏய் இதை சொல்லக்கூடிய என் இடத்துல சண்டை செய்து எத்தனை நாள்?
ஆ ஆ ஆ எத்தனை நாளுங்க?
6 3 18 தரம்.
18 தினம்.
வக்காலா ஓடி என்கிட்ட பயந்து போன இடம் வக்காலா ஓடி
ஆ உத வாங்கி வந்தாள்.
பயந்து போன உட்கார போய் ஓர் நாள் தினத்திலே என் கரத்தில் இருக்க முடிய கதையாகப்பட்டது.
உக்கால இதுல. ஆமா.
கரகரவென்று சுழற்சி இதை முன்னே அவன் செல்லவும் பின்னாடி நான் என்ன செய்தேன்?
போயிட்டு செலவு. ஆ, ஒரு அடி.
என் கதையால் ஓங்கி ஒரு அடி அடிச்சேன். கதையை அடிச்சு போடுறேன்.
ஆ ஆ ஆ,
கதையை அடிச்ச பிறகு என்னுடைய கதை இருக்கின்றது, அடாடா சராசன கதையை நம்ம நோக்கி வருகின்றதா அப்படி பின்தொடர்ந்து இப்படி பார்த்தாராம்.
வருகிறதா பார்த்தா
என்னுடைய கதையாகப்பட்டு இப்படி போது அவர் நோக்கி அவன் திருமண கதையா மேல போடுமா?
போதும். படாது.
அவனை தவறி இதை சொல்லக்கூடிய ஆள் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தை பார்த்து கதை வீழ்ந்து விட்டு வீழ்ந்த உடனே அது வீழ்ந்த கதை யாருக்கா?
ஆ, விழுந்து விட்டுதாங்க போயிட்டு. ஆ ஆ, உங்களுக்கு. ஆமா.
அப்பா இங்க நடக்கிற எங்க கை கேட்ட
ஆ, அதுதான் சபா.
வீழ்ந்த கதையால் என்னோடு அதுக்கு பேர் யாரு வைக்கணும்?
ஆ,
அந்த கடல்ல என் பேர் வைக்கணும், அது நான் வைக்கிற பேரு.
உங்க பேர் தான் வைக்கணும். ஆமா.
மக்களை இவர் வைக்கிற பேரு என்னன்னு வைக்கிறாரு?
என்ன வைக்குது? ஆ
சங்கூர் உங்க அம்மா தூர்வாய்.
ஆ ஆ என்ன ரேகை கேட்டு பேர் ரெண்டு பேர் போடுறானுங்க.
எனக்கு கோவம் கிளம்பல, இது வேணாம். சங்கூர் திருவாய் பேர் வச்சாரு.
ஆ, ஆமாங்க.
அந்த இடத்துல பேர் வச்சு வாழ்ந்து வராரு.
இவரு.
ஏண்டா இவர் எனக்கு சதமா அவரு?
ஆ, ஆமாங்க. என்ன அவர் என்ன ராஜா பபுஸ் மாதிரி இருக்கிறார் அவரு.
ஏய், இவன் ஒரு காலோட நம்மள இவர் நம்மளுக்கு ஒரு காலோட பகை கிடையாது.
கிடையாதுங்க.
மக்களை என் மகன் இருக்கின்றானே, என் மருமகன் கம்சன், அந்த கம்சனை அவன் வதத்து என்னிடத்த நந்தனை சுந்தரை இரண்டு பிள்ளைகளை இதோ மாங்கல்ய எடுத்து விட்டு என்னோட இல்லத்தில் இருக்கிற என் தாலி எடுத்த பையனாவா?
ஆ, கம்சன். ஆமா ஆமா ஆமா. தாயார் தாயார் பண்ணாவா?
ஏய், தாலி எடுத்த இடம் ஒக்காலா ஓடி இவருக்கு ஆங்காரமா சண்டை செய்ய வாடான ஒரு ஆள் போட்டு வேலை வந்துக்கிறாரு.
ஆ, ஆளு போட்டு.
ஏய், இதெல்லாம் கூட இவனை சண்டை செய்யலாமா?
ஆ, விடுவானா?
விடுவனா? அடங்காரம் உண்டு ஒரு பாகிஸ்தானி ஆகாது என்ன வெல்ல அடியட்டதில்லை. எப்பா உருவம் வந்து என்ன வெல்ல உன்னாலாமோ? ஐ, உருவம் வந்து என்ன வெல்ல உன்னாலாமோ? உண்மை எது விண்மிதையாடி தூரம் இல்லை. அப்ப வரும் ஒன்று இவர்களுக்கோ வல்ல வீமயம் உன்னன் வற்பலமோ சொற்பலமோ நான் கேட்டிருக்கேன். திருமூன்று நேத்திரத்தை என்ன மெச்சம் சீக்கிரம் தோர்ந்து வீழ்ந்து பாரா.
போடா போடா.
அறுமூன்று தரம் கஷ்டம்.
ஆமா, தகுதியா அவனுக்கு ஓடிப்படா.
இவன் என்கிட்ட சண்டை செய்து தகுதியே கிடையாது. இந்த இடத்துல அவன் பாதம் பண்ணக்கூடாது. நீ சூதுக்காரன் இப்போ உள்ள.
ஆ, வரடா போடா. வாடா போடான்றான்.
ஏய், உருவம் என்று என்னவில்லை உன்னலாமோ?
ஆமாங்க
உன்னை இது விபஜயா, நீ தூரம் நில்லு. உனக்கு தகுதி தொம்மா. ஏன்னா அவன் சராசர மன்னன், சின்ன பையன் வெட்டிட்டு சாவ வச்சிட்டான் அப்படின்னு ஒரு பேச்சு எனக்கு வந்துடும்.
ஆமாங்க. சின்ன பையன் அடிச்சா. ஆமா. ஏய் ஏய் உட்காரா.
நீ எனக்கு சகலம் கிடையாது, போகல. பத்தியா?
ஆ,
வரும் ஒன்று பேர் இழக்க வல்ல வீமன் உன் அற்பலமோ சொற்பலமோ நான் கேட்டுக்கிறேன்.
ஆமா. ஆ, இவரு.
யாரா? என் நண்பன் இருக்கின்றான்.
ஆமா.
என் நண்பன் மீது எப்படி என் நண்பன் தான் ஒரு வார்த்தை யாரை சொல்லுகிறார்.
ஆ, எப்படிங்க? ஆ
உன்னை போல அவர் சரி பலவர்த்தவர் இருக்கிறான் சண்டை கொடுத்தனும்.
ஆ,
அது இப்ப நான் கேள்விதான் பட்டுக்கிறேன். ஆனா என் கண்ணால பார்த்தது கிடையாது.
ஆமாங்க. கிடையாதுங்க.
நான் கேள்விதான் பட்டுக்கிறேன். எந்த ஒரு வேலையும் கண்ணால பார்ப்பதுதான் மெய், காதால கேட்பது மெய்யாக இல்லை, தீர விசாரிப்பது மெய்.
ஆ ஆ, கிடையாதுங்க. மெய்.
ஏய், இவன் சரி பலம் மட்டும் சொல்றான்.
ஆனா ஆமாங்க.
இவனுக்கு சரிபலம் இருக்கின்றதா அப்ப நம்ம கண்ணால பார்க்கணும்.
ஆ ஆ
இவனுக்கு உனக்கு ஆண்மை திறமை இருந்தா, ஆண்மை பலம் இருந்தா என் இடத்துல சண்டை செய்தவன் தகுதி இருக்குன்னு கேட்கறான்.
ஆ, இருந்தா. ஆனா இந்த பீமன் என்ன ஒரு கடையில் போய் முடி வெட்டினான்னு தெரியலையா?
வருண பார்க்கலாம்.
அருமையா முடி எடுக்கிறான் பீமா.
ஏய், அங்கிருந்து ஒழுங்கான வண்ணம்.
ஏய், இந்த மாரி ஆள் வேணும் சத்திரம் என்கிட்ட வச்சுக்க.
ஏய், அங்கிருந்து ஒழுங்கான வண்ணம்.
ஆ
என்னை பார்த்தா பாதி கரையான் அடிச்சு போட்டு.
அதான் பயந்துருக்கிறான் பையன்.
ஏய், அப்படி ஆமா வேண்டாம், சண்டைக்கு வர சொல்றா.
சும்மா பையன். ஆ இந்த வாடா சந்தைக்கு சந்தைக்கு ஏய் சந்தைக்கு வாடா போ.
ஏய், வாடா சண்டைக்கு. ஏய், வாடா.
ஏய் சந்தைக்கு போ வாங்கடா, கடை ஏற்றுறாங்கடா போ சந்தைக்கு.
மல்யுத்தம்.
எந்த சண்டைக்கா?
நீங்க தானே சந்தைக்கு போக சொன்னீங்க, கட்டை ஏற்றுன்னு போலான்னு சொன்னேன்.
ஏய், சண்டைக்கு வாடான்னா
ஏங்க சண்டைக்கு சண்டைக்கு. ஏய் நில்றா, சண்டைக்கு நில்றா.
சண்டைக்கா? பொறுப்பால வந்துக்கிறானா?
ஆனா வாட்டமா ரெண்டு வேஷம் பாப்பா வேஷம்.
ஊரை ஏமாத்தனா ரெண்டு வேஷம் பண்ணணும். ஒண்ணு பொட்டை வேஷம், ஒண்ணு பாப்பார வேஷம். எனக்கு பாப்பார வேஷம் போட்டுக்கின்னு இவன் ஒரு கையில ஆயுதம் இல்லாத சண்டைக்கு வந்துக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ
இந்த சராசனாம ஈட்டி கதை சொல்லக்கூடிய 32 ஆயுதங்களோடு சண்டை செய்கிற பீமனோடு இவன் கதை ஆயுதத்தை வைத்து பீமனை சாவ தப்பான சொல்லுவான்.
ஆமா. ஆ ஆமாங்க
இந்த ஆயுதம் இருக்கும் அறவே நான் துறந்து ஆயுதம் இல்லாத யுத்தம் நான் யுத்தம் மல்லு யுத்தம்.
ஆமாங்க ஆமா. மல்லுதோ. ஆமா மல்லு.
அக்கால இப்படி அவர் மல்லு யுத்தம் தெரியுமா?
ஏய் இங்கடா, மல்லுத்தம் தெரியுமாடா?
ஏய்,
மல்லுத்தம் தெரியுமா?
தெரியும்.
போறா.
அட மல்லு யுத்தம் தலைவி
ஆனா மல்லுத்தம்
அட மல்லு யுத்தம்.
ஆ, ஆ,
மாமா, அவனிடம் நான் மல்யுத்தத்தை தருவாயில் அவன் என்னைய மிஞ்சுவேன் மாமா.
ஆ. எத்தனையோ முறை கிழித்து பார்த்தாய், மீண்டும் கிழித்த உருவம் ஒன்றாய் கூடி யுத்தத்திற்கு வருகிறான்.
எத்தனை முறை கேட்டு பார்த்தேன், ஒன்றாய் கூடி வருகிறான்.
நீ மறுபடியும் அவனோடு யுத்தம் செய்.
செய்.
அப்பொழுது அர்ஜுனனை உற்று நோக்கி பார்.
சரி
அவன் செய்கூறி அறிந்து யுத்தம் செய்தால் நமக்கே வெற்றி.
செய்தால்
நீ போ. அர்ஜுனா, அவன் பிறக்கும் பொழுதே இருபலவாய் பிறந்தவன், சரதேவி அருளை பெற்றவன்.
மாமா பிறந்தவன்
அது மேல பீமன் மறுபடியும் அவனோடு சண்டை செய்கின்ற பொழுது இந்த சுப்பலை எடுத்து இரண்டாய் கிழித்து தலப்பு மாற்றி எறிந்து விடு.
செய்கின்ற பொழுது இழுத்து அப்படியே செய்கிறேன் மாமா. கூடு கூடு.
யார் ஏய், இத பீமானா எனக்கும் சரியா 9 நாள் யுத்தம் நடக்கின்றது.
ஆமா, 9 நாட்கள் யுத்தம்.
யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி தெரியாது. அதனால வேண்டி யாருக்கு வெற்றி என்று தோல்வி தெரியாது.
ஆமாங்க, தெரியாதுங்க.
என் மகனா இருக்க முடியாது சகதேவன் அடுத்த சீக்கிரமா சொல்லுவான்.
ஆமா, சகதேவன். சகதேவன் சகதேவன்
பாருங்க மகனே சகதேவா, இந்த தினத்தில் நடத்த காரணம் இருக்கின்றது.
அப்பா அப்பா,
இது சொல்லக்கூடிய உன் அருகா அரண்மனை வைத்து
ஆமா, வைத்து
அவன் பட்டம் தரித்தேனே. மகனே சகதேவா, இதை ஏதென்று அறியாமல் அழகான முறையில் அரண்மனை வைத்து பட்டம் தரித்தன என்ன காரணம் இருக்கிறோம்.
அப்பா.
அப்பா, இந்த வடமதுராளபடியானவன் சொல்லக்கூடிய சாட்சாதி கண்ணன். அந்த கண்ணாகப்பட்டவன் இது நம்ம மருமகள் இருக்க முடியாது.
ஆமா,
இதை கம்சன் வளர்த்த ஒரு பகை. அந்த பகை மனநிலை கொண்டு இதை கண்ணனுக்கு பரிந்து பீமசன் வந்திருக்கின்றான்.
ஆமா, ஆமா,
பீமனுக்கு எனக்கு சரியாக 9 நாள் யுத்தம் நடக்கின்றது.
ஆமா, தெரியாது.
யாருக்கு வெற்றி தோல்வி தெரியாது. அதனால் வேண்டி இந்த மகதேசத்தை விட்டு ஒரு நான் வந்திருக்கின்றன, நான் வர வரைக்கும் இந்த மகதேசத்தை ஆண்டு வர வேண்டும்.
ஆமா, வர வரைக்கும் அப்படியே செய்கிறேன்.
ஆனா என்ன போல ஆட்சி செய்யப்படாது. நானோ பகை என்னோட போகட்டும்.
ஆமா, பகைக்கூடாது.
அந்த சாட்சாதி கண்ணனை பகைப்படாத. ஏனென்றால் அந்த கண்ணனை மனதில் நினைத்து அதர்மத்தை அழித்து தர்மமே என்று மனதில் நினைத்து அழகான ஆட்சி செய்ய வேண்டும்.
நினைத்து அழுத்து. ஆமா, அப்படியே செய்கிறேன்ப்பா.
புறப்படு.
யார்?
ஏய்,
மறுபடியும் சண்டை வர சொல்றான் அவன்கிட்ட.
மறுபடியும்
இவ்வளவு நேரம் பயந்து ஓடிவிட்டான்.
யாரு நான் பயந்தா?
அக்காலாவை நம்ம பலம் அவனுக்கு தெரியாது.
தெரியலங்க அவனுக்கு.
நான் படைத்து
பீமா, பீமா
மாமா, அவன் என்ன கீழ்த்த மாமா
நீ கீழத்துல பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியும்.
என்னத்தா கீசிட்டேன்.
கிழித்து விட்டாய். சரி போகட்டும், கொஞ்ச நேரம் இருவாரன். சகதேவா, உன் தந்தை இறந்து விட்டார் அப்படி என்று கொஞ்சமும் வருத்தம் வேண்டாம்.
சுவாமி. ஆமா,
இன்று முதல் என் நாமத்தை அணிந்து பஜனமடம் அமர்த்தி வருகின்ற அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் அன்னதானங்கள் செய்ய வேண்டும்.
அணிந்து அமர்த்தி அப்படியே செய்கிறேன் சுவாமி.
என்னுடைய புகழை பாட வேண்டும். உனக்கு யாதொரு குறையும் நேராது.
நேராது.
அது மட்டும் அல்லாமல் தர்மன் செய்யக்கூடிய ராஜ சுய யாகத்திற்கு நீ வர வேண்டும்.
ஆமா, கண்டிப்பாக வருகிறேன் சுவாமி.
உன்னால் முடிந்த பொன் பொருள்களை கொடுத்து உதவ வேண்டும்.
உதவ வேண்டும்.
உன் தந்தை அடைத்து வைத்திருக்கின்ற 360 அரசர்களை சிறைவிடுக்க வேண்டும்.
சிறைபிடிக்க வேண்டும்.
யாகத்துக்கு வந்து சேரியா?
அப்படியே செய்கிறேன் சுவாமி.
கேளுங்கள் சபையர்களே, பகவான் வார்த்தை கேட்டு தர்மராஜன் தேசங்கள் தோறும் நிருபத்தை போக்க அந்த நிருபமானது சேது தேசம் செல்ல சேது தேசத்தில் வாசமாக வெளிவரக்கூடிய சிசுபால.
சபையில்.